பா, எங்க காலேஜ்ல ஒரு ப்ராஜெக்ட் பா. அவங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஃபியூ கொஸ்டின்ஸ் கேட்க சொல்லிருக்காங்கப்பா. உங்ககிட்ட கேக்கட்டாப்பா?
ஓ எஸ்.
உங்க முழு பேர் என்னப்பா?
ராஜேஷ் சின்னசாமி.
ஸ்கூல் படிக்கும்போது?
அப்பவும் ராஜேஷ் சின்னசாமி.
உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ்ப்பா?
ஸ்கூல் படிக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் அதை விட கொஞ்சம் அதிகம். இப்போ பிசினஸ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் மெயின்டைன் பண்றீங்களா?
ஆல்மோஸ்ட் சம் ஃப்ரெண்ட்ஸை டெய்லி கூட ஈவினிங்ல நாங்க மீட் பண்றோம் இல்லையா? எந்த ஃப்ரெண்ட்ஸையும் நான் மிஸ் பண்றதே இல்ல.
நம்ம இந்த வீட்ல எத்தனை வருஷமா இருக்கோம்?
எங்க அப்பா இங்க தான் பிறந்தாரு. மொத்தம் 3 ஜெனரேஷனா இந்த ஒரே வீட்டில தான் இருக்கோம்.
உங்க ஹெல்த்த கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களாப்பா?
அப்பா ரொம்ப health conscious. Daily 1 hour either walking or yoga or shuttle, 3ல ஏதாவது ஒன்னு டெய்லி பண்ணிடுவோம். தெரியுது இல்லையா? இந்த வயசுலயும் இது வரைக்கும் நோ ஹாஸ்பிட்டலைஸ்ட், நோ சர்ஜரி.
அப்பா, உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக பண்ணிருக்கீங்களாப்பா?
No chance. மத்தவங்களுக்காக நமக்கு பிடிக்காத விஷயத்த நான் பண்றதே இல்லை.
சூப்பர்ப்பா, எல்லா கொஸ்டின்ஸும் ஓவர். இதே மாதிரி கொஸ்டின்ஸ நான் இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டிருக்கேன். அவங்க பேசினதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். கேக்குறீங்களாப்பா?
யாரது?
நீங்களே கேளுங்கப்பா. உங்க ஃபுல் நேம் என்னம்மா?
காயத்ரி ராஜேஷ்.
ஓ, அம்மாவா?
கல்யாணத்துக்கு முன்னாடி?
காயத்ரி சுப்பிரமணியம்.
இப்போ உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கம்மா?
சுமதி, ஸ்ரீஜா, அனிதா, அவ்வளவுதான்.
மேரேஜுக்கு முன்னாடி?
அப்போ கணக்கே இல்லம்மா. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்கன்னு நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இப்போ அப்பாவுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோ அதுல சில பேரோட ஒய்ஃப் தான் எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்க ஹெல்த்த கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களாமா?
டைம் இருந்தா பண்ணலாம். காலையில உன்னை காலேஜுக்கு அனுப்பணும், தம்பிய ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்பாவை ஆபீஸ்க்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் வீட்டு வேலை, இதெல்லாம் இருக்குல்ல.
அப்போ ஒர்க் அவுட் இல்லனா ஹெல்த்தியா இருக்க முடியுமாமா?
அதனாலதாம்மா நீயும் சிசரின், தம்பியும் சிசரின், 2 ஆபரேஷன்.
இந்த வீட்ல எவ்வளவு நாளா இருக்கீங்கம்மா?
உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணதுல இருந்து 20 வருஷமா.
அதுக்கு முன்னாடிமா?
அப்பவும் 20 வருஷம்தான் எங்க அப்பா அம்மா வீட்ல.
மா, அப்ப நீ தாத்தா பாட்டிய மிஸ் பண்றியாமா? உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த யாருக்காகவாவது பிடிச்சு செஞ்சிருக்கீங்களாமா?
மேரேஜுக்கு முன்னாடி நான் வெஜிடேரியன். ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் நான்வெஜ் கொண்டு வந்தா கூட தள்ளி போயிடுவேன். பார்க்கவும் பிடிக்காது, தொடவும் மாட்டேன். ஆனா இப்போ உங்க அப்பாக்காக நான்வெஜ் சமைக்கிறேன்.
என்னாச்சுப்பா?
அதை தொட்டு சமைக்க பிடிக்காது, பட் உங்க அப்பாவுக்காக அதை தொட்டு சமைக்க பிடிக்காது. பட் உங்க அப்பாவுக்காக.
அவள்தான் நமக்கு உலகம். அவளோ தன் தாய் வீட்டின் கதவு தட்டும் ஓசையை கூட பள்ளிச் சத்தத்தில் தான் உணர்கிறாள். அவள் வாழ்ந்த வீட்டுக்கும் வாழ்க்கைப்பட்ட வீட்டுக்கும் இடையில் மழை, வெயில், காற்று, வானம், பூமி, பறவை, கனவுகள், தோழிகள், குலதெய்வமும் கூட மாறித்தான் போய்விட்டன. அவளது ஒரு கண்ணில் சூரியன், ஒரு கண்ணில் நிலவு, இரண்டு விழிகளையும் மூடி அவள் உறங்கியதே இல்லை. அவளது ஒரு மார்பில் தாய்ப்பால், ஒரு மார்பில் காமத்துப்பால், இரண்டுக்கும் இடையில் அவள் இதயம் அவளுக்காக துடித்ததே இல்லை. அவளது பெயரில் பாதி இப்போது கணவனுடையது. அவளது உயிரில் பாதி இப்போது குழந்தைகளுடையது. அவளின்றி அசையாது ஓரணுவும். ஒரு நிமிடமாவது அவளுக்காக துடிக்கட்டும் நம் இதயம்.